ஐயா வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், தமிழ் இயக்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் ஐயா வேந்தர் அவர்கள் ஒரு முக்கியமான அவசர நிமித்தமாக ஆந்திராவின் முதலமைச்சர் அவர்களை சந்திப்பதற்காக இன்று பகல் 12 மணிக்கு சந்திப்பு, அதற்காக ஐயா அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து இந்த விழாவில் தலைமையேற்க இருக்கின்ற முனைவர் குணத்தொகையன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். தொடக்க உரை வழங்க இருக்கின்ற முனைவர் பூங்குன்றன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். ஒருங்கிணைப்பு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற தோழர் செவ்வேல் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். பாவலரேறுபெருஞ்சித்திரனார் அவருடைய எழுத்தடைவுகள் உருவாக்கி தமிழ் சமூகத்திற்கு பெருங்கொடை வழங்கி இருக்கின்ற தோழர் பொழிலன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் சா. குப்பன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். ஐந்திணை மக்கள் இயக்கத்தினுடைய தோழர் காஞ்சி அமுதன், தமிழர் கழகத்தின் தோழர் தமிழ் முகிலன், வேலூர் கம்பன் கழகத்தினுடைய செயலாளரும் கவிக்கோ அறக்கட்டளையினுடைய பொருளாளருமாகிய அன்பிற்கினிய அண்ணன் சோலைநாதன், கலைஞர் கண் மருத்துவமனை இயக்குனர் அன்பிற்கினிய மருத்துவர் முகமது சகி ஆகியோரை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த அருமையான நிகழ்வில் நூலினை பெற்று உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற எங்கள் ரோட்டரி மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆளுநர், வேலூரில் எந்த ஒரு நற்செயல்கள் நடந்தாலும் தானாக முன்வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கின்ற அன்பிற்கினிய நண்பர் ஆடிட்டர் கே. பாண்டியன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த விழாவில் நூல்களை பெறுவதற்காக வந்திருக்கின்ற அன்பிற்கினிய நண்பர்கள் நற்றேவன், தோழர் வேணுகோபால், தோழர் செல்வா, மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய தோழர் சுவாமிநாதன், ராணிப்பேட்டை தோழர் பால் சத்தியன், மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய தோழர் இரா நடராசன், தோழர் முருகேசன், தோழர் தினகரன், திரு யோகானந்தம், அன்பிற்கினிய தோழர் ரே ஆ ஹரி, சரணாலயம் ஆ செல்வம், தோழர் மதனகவி, தோழர் ஜீவா, மக்கள் தமிழகம் கட்சியினுடைய பொறுப்பாளர் தோழர் ஜீவா, அன்பிற்கினிய தோழர்கள் உதயகுமார், சித்திரை, இந்த அருமையான நிகழ்வில் சிறப்பு பெறும் ஓவிய கலைஞர்கள் எழில் வடிவம், கவின்ஸ் கார்கி, வேனிற்குமரன், அன்பு அச்சகம் இரா வெங்கடேசன், தமிழ் வென்றி ஆகியோரை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். அன்பிற்கினிய அவையோர்களுக்கு மிக சிறப்புக்குரிய இந்த விழாவில் ஐயா பாவலரேறு எழுத்தடைவுகளை நாம் விழாவில் பங்கேற்பது மட்டும் போதாது, இந்த அருஞ்சாதனையை செய்திருக்கின்ற தோழர் பொழிலன் அவர்கள் ஏறக்குறைய பல்லாண்டு காலம் உழைத்து பாவலரேறு எழுத்தடைவுகளை போற்றத்தக்க மாபெரும் சாதனையாக இதை கொண்டு வந்திருக்கின்றார்கள். சங்ககால புலவர்களுக்கு இணையான நூற்றுக்கணக்கான கவிதைகளை எழுதி குவித்தவர் நம் பாவலரேறு ஐயா அவர்கள். தமிழகத்தின் பல்வேறு சிக்கல்கள் குறித்து எண்ணற்ற கட்டுரைகளையும் குழந்தைகளுக்கான பாடல்களையும் எழுதியுள்ளார். சிறுகதைகள், இலக்கியங்கள், காவியங்கள், தனிப்பாடல்கள் என பல்வேறு தலைப்புகளில் நூல்களை படைத்து தந்துள்ளார். திருக்குறளுக்கு உரையும் எழுதி சிறப்பு சேர்த்துள்ளார் நம் ஐயா அவர்கள். தமிழின் அழகையும் இனிமையையும் நுகர விரும்புபவர்கள் யாராக இருந்தாலும் பாவலரேறு ஐயா அவர்களின் கவிதைகளை உறுதியாக படிக்க வேண்டும். மரபு கவிதையின் அடர்த்தியும் புது கவிதையின் எளிமையும் பாடல்களில் சந்தமும் இணைந்து தனித்துவமான இலக்கிய அனுபவத்தை தரக்கூடியவை ஐயா அவர்களுடைய படைப்புகள். தமிழோடு சமஸ்கிருதம், ஆங்கிலம் போன்ற மொழி சொற்களை கலந்து பயன்படுத்துவதை அவர் கடுமையாக எதிர்த்து வந்தார். ஆனால் அதே வேளை ஆங்கில மொழியின் முக்கியத்துவத்தை தொடர்ந்து வலியுறுத்தினார். வாழ்வின் இறுதி வரை இந்தி திணிப்பு, சமஸ்கிருத மேலாதிக்கம் ஆகியவற்றை சமரசமின்றி எதிர்த்தவர் ஐயா பாவலரேறு அவர்கள். தமிழ்நாட்டின் அரசு இறையாண்மை மிக்கதாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியதோடு அதற்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து அதன் காரணமாக பல முறை சிறை சென்றவர் ஐயா அவர்கள். தமிழர்களின் முன்னேற்றத்திற்கு மிக பெரும் பகையாக விளங்குவது சாதி அமைப்பு எனவும் அதை முற்றிலும் அழித்தொழிக்க வேண்டும் எனவும் பிரகடனப்படுத்தி அதற்கான போராட்டங்களில் பங்கேற்றதால் அவர் பலமுறை சிறை சென்றுள்ளார். ஐயா அவர்கள் சாதி ஒழிப்பு குறித்து எழுதிய ஒரு நூல் மிக அருமையான சாதி ஒழிப்பு இலக்கியமாக அது திகழ்கின்றது. ஐயா வேந்தர் அவர்கள் தமிழ் இயக்கத்தினுடைய தலைவராக ஏறக்குறைய 6 ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் தமிழ் சமூகத்திற்கு தமிழுக்கும் தமிழருக்குமான ஒரு காப்பரணாக விளங்கி திகழ்கின்ற தமிழ் இயக்கம் சாதி ஒழிப்பு குறித்த அந்த நூலை தமிழகம் முழுவதும் பரப்புகின்ற பணியை மேற்கொண்டிருக்கின்றது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐயா பாவலரேறு அவர்கள் தடா பொடா போன்ற பல்வேறு அடக்குமுறை சட்டங்கள் இவர் மீது பாய்ந்த போதிலும் தமிழ்நாட்டின் நலனுக்காக அனைத்து இன்னல்களையும் தாங்கிக் கொண்டவர். தனது கொள்கை நிலையிலிருந்து ஒருபோதும் அவர் பின்வாங்கியதில்லை. தென்மொழி, தமிழ்நிலம், தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களை நடத்தி தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி வந்தார். இப்படி அவரது வாழ்நாளில் அவர் எழுதிய படைப்புகள் அனைத்தையும் 5784 பக்கங்களில் 16 தொகுதிகளாக தொகுத்து அவரது இளைய மகன் தோழர் பொழிலன் அவர்கள் நூல் தொகுப்பாக கொண்டு வந்துள்ளார். இது தமிழுக்கு தமிழருக்கு தோழர் பொழிலன் அவர்கள் செய்த மிக பெரும் தொண்டாகும். பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக பொழிலன் அவர்கள் இருந்த காலத்தில்தான் தமிழகத்தையே குலுக்கிய திருச்சி கருஞ்சட்டை பேரணி, கோவை நீலைச்சட்ட பேரணி, மதுரை செஞ்சட்டை பேரணி ஆகியவற்றை ஒருங்கிணைத்து நடத்தினார் தோழர் பொழிலன் அவர்கள். தமிழ், தமிழர், தமிழ்நாடு ஆகிய தளங்களில் தொடர்ந்து களமாடி வரும் பொழிலன் அவர்கள் தனது கடுமையான பணிச்சுமையின் இடையிலும் இப்படிப்பட்ட மாபெரும் சாதனையை இந்த நூல் அடைவுகளை நிகழ்த்தியது அனைவராலும் போற்றப்பட வேண்டிய அருஞ்செயலாகும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுத்தடைவுகள் எனும் பொருளில் அமைந்த இந்த நூல் தொகுப்பின் வெளியீட்டு விழா ஜனவரி 5ஆம் நாள் VIT பல்கலைக்கழகம் சென்னை வளாகத்தில் நம் தலைவர் ஐயா வேந்தர் அவர்களின் பேருதவியோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த தொகுப்பு நூலின் அறிமுக கருத்தரங்குகள் மதுரை, புதுச்சேரியில் நடந்தேறியது. அதன் நீட்சியாக இன்றைக்கு இங்கே ஒரு விழாவும் நாளை கோவையில் காலை மாலை என 2 கருத்தரங்குகள் நிகழ உள்ளன. பாவலரேறு அவர்களின் படைப்புகளை தமிழர்களிடம், குறிப்பாக இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். தமிழர்தம் இல்லங்களில் இருக்க வேண்டிய அறிவு புகட்டும், இன உணர்வு புகட்டும், தமிழ் உணர்வுகளை புகட்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக உணர்வு புகட்டும், மான உணர்வு புகட்டும் கருத்து கருவூலம்தான் இந்த பாவலரேறு எழுத்தடைவுகள். இந்த தொகுப்பினை எல்லோரும் வாங்கி பயனடைவோம் என்னும் வேண்டுகோளோடு மீண்டும் ஒருமுறை அவையோர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் குணத்தொகையன் அவர்களை தலைமையேற்று நிகழ்ச்சி நடத்தி கொடுக்குமாறு.
முப்படி ஏனும் இத்தமிழகத்தை முப்படி உயர்த்திடல் வேண்டும், என் மூச்சதற்கு உதவிடல் வேண்டும், முப்படி நிலையில் முதற்படி தமிழ்ப்படி முறைப்படி அதன் நலம் வேண்டும் என்ற வகையிலே மொழி, இனம், நாடு என்ற அடிப்படையிலே தமிழ், தமிழினம், தமிழ்நாடு என்ற முப்பொருள்கள் மீது 40 ஆண்டுகளுக்கு மேலாக அரும்பாடுபட்டு அருமை பெரியவர், அரும்பெறல் ஆசான், பெருமதிப்பிற்குரிய பாவலரேறு பெருமகனாருடைய அத்தனை ஆண்டுக்கால உழைப்பை, எழுத்துக்களை எழுதி எழுதி செல்கின்றேன், என்ன பயனென எண்ணி பார்க்கிறேன் என்று தொடங்குகின்ற அந்த பாடலிலே 27ஆம் அகவையிலே அவர் பாடுகிறார். 1962 பாடல், அந்த பாடல் பாடப்பட்டது. அப்படி எழுதி எழுதி குவித்தவைதான் இங்கே நமக்கு முன்பே அழகுற அணிவகுத்து நிற்கின்றன. இந்த எழுத்தடைவுகள் அவருடைய எழுத்தாற்றலை மட்டும், அவருடைய பாய் ஏற்றும் ஆற்றலை மட்டும் வெளிப்படுத்துவதாக யாரும் எண்ணிவிட முடியாது. 40 ஆண்டுக்கால தமிழ் மொழியின் மீதான, இனத்தின் மீதான, நாட்டின் மீதான ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள், அவை அத்தனையும் எதிர்த்த எதிர்ப்புகள், ஆழ்ந்த அகன்ற நுண்மான் நுழைபுலமிக்க கட்டுரைகள், ஆசிரிய உரைகள், தமிழினத்தினுடைய அற்றை பெருமை இற்றை இழிநிலை, தமிழினுடைய அற்றை பெருமை இற்றை இழிநிலை, இற்றை தாக்கங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கி தமிழருடைய வரலாற்றை, தமிழ் மொழியினுடைய வரலாற்றை எல்லாம் இரவு பகலாக சிந்தித்து எழுதி எழுதி குவித்தவைதாம் இப்பொழுது நம்முடைய கைகளிலே இங்கே இருக்கின்றன. ஏதோ எழுதிவிட்டார், ஏதோ வெளியிட்டு விட்டோம், ஏதோ அறிமுகம் செய்கிறோம் என்று இல்லாமல் இவற்றையெல்லாம் நாம் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலையிலே இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த கூட்டத்தை இங்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தோழர்கள் அனைவருக்கும், இங்கே வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற அருமைக்குரிய சுகுமார் என்கிற நற்குமரன் ஐயாவுக்கும், இங்கே தொடக்க உரை ஆற்ற இருக்கின்ற அருமைக்குரிய தென்மொழி ஆசிரியர் முனைவர் மா. பூங்குன்றன். தென்மொழி என்னும் ஏட்டினை ஐயா அவர்கள் 1959 தொடங்குகிறார். அப்பொழுது அவருக்கு அகவை 26 அகவை இளைஞர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவர் எழுதி தொடங்கிய இதழைத்தான் இப்பொழுது இன்றைக்கு அவருடைய மகனார் இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்.
அந்த தென்மொழி இதழை வாங்கி பாருங்கள். நாமெல்லாம் பெருமை உறக்கூடிய செய்திகளெல்லாம் தாங்கி வந்த இதழ் இன்றைக்கும் ஒரு செய்தியை தாங்கி வந்திருக்கிறது. இரும்பு பற்றிய செய்தியை, இரும்பை 1200 டிகிரி செல்சியஸில் தான் உருக்க முடியும். தண்ணீருடைய கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ். எண்ணி பாருங்கள். அட்டை தமிழன் 1200 டிகிரி செல்சியஸுக்கு இரும்பை கொதிக்க வைத்து உருக்கி வாளும் மற்ற கருவிகளும் செய்திருக்கிறான் என்று சொன்னால், கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளுடன் முன் தோன்றி மூத்த குடி என்று நாம் சொல்லிய போது, புறப்பொருள் வெண்பாமாலை பாடலை எடுத்து சொல்லிய போது நம்மை இகழ்ந்தவர்கள் மாற்றினத்தார் மட்டுமல்ல, நம்மிலேயே பலர். அதற்கெல்லாம் விடை கொடுக்கும் முகத்தான் இன்றைக்கு சிவகலையிலே அந்த இரும்பு கண்டுபிடிக்கப்படுவது. உருக்கு என்பது பெயர். இதைத்தான் வெளிநாட்டிலே ஊஷ் ஸ்டீல் என்று நம்முடைய பிள்ளைகள் கெமிஸ்ட்ரியிலே வேதியியலிலே படிக்கிறார்கள். உஷ் ஸ்டீல் என்பது அன்றைக்கு தமிழன் கண்டுபிடித்தது. அத்தகைய பெருமைக்குரிய பூங்குன்றனார் அவர்கள், அதே போல இங்கே நம்மை எல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற செவ்வேல் தோழர் அவர்கள், இந்த எழுத்தடைவுகளுக்கு காரணமாக ஒருங்கிணைத்து இதை செப்பமாக பல்வேறு துணைகளுடன் கொண்டு வந்து அமைதியாக அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற தோழர் பொழிலன் அவர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வர இருக்கின்ற பெருமைக்குரியவர்கள், இங்கே மேடையிலே வீட்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் கே. பாண்டியன் அவர்கள், அருமை நண்பர் சோலைநாதன் ஐயா அவர்கள், அருமை நண்பர் குப்பன் ஐயா அவர்கள், இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பு கூர்ந்து ஒரே சொல்லிலே நான் முடித்து விடுகிறேன். மேடையிலே விட்டிருக்கின்ற, அவையிலே விட்டிருக்கின்ற அறிஞர் பெருமக்கள், தோழர்கள், பல்வேறு அமைப்பை சார்ந்த அத்துணை பேருக்கும் என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். பாவலரேறு அவர்கள் காலுள்ள வரைக்கும் கருத்துள்ள வரைக்கும் காடு மேடெல்லாம் முழக்குவேன் என்று பாடியவர் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை இரவு 12 மணி வரை கூட பொதுக்கூட்டங்களில் பேசியிருக்கின்றார். இந்த வேலூர் அவருக்கு மிக முதன்மையான ஊர் என்பதை நான் நினைவு கூற விரும்புகின்றேன். 1959 தென்மொழி தொடங்கப்பட்டு அப்பொழுதே அவர் நேருவுக்கு செய்தி சொல் என்று முகிலை தூது அனுப்புகிறார். இந்திய எதிர்ப்பை எதிர்த்து படிப்படியாக 63 62 61 60 பாடல்கள் இந்திய எதிர்ப்பை எதிர்த்து, இந்தி திணிப்பை எதிர்த்து.
1965 நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் உங்களிலே பலருக்கு தெரிந்திருக்கும். நான் அப்பொழுது உயர்நிலைப் பள்ளியிலே 6ஆம் வகுப்போ என்னவோ படித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த வேலூரிலே கூட ஆரணியிலே பக்கத்திலே அஞ்சல் நிலையம் கொளுத்தப்பட்ட செய்தி தெரிந்து பக்கத்து ஊரிலே இருந்த நாங்கள் ஆரணி வந்து அந்த கொளுத்தப்பட்ட அஞ்சல் நிலையத்தை பார்த்த காட்சியும் தெரிகிறது. அப்படி மிக எழுச்சி, அதை அடக்கி ஒடுக்கிய பேராய கட்சி காங்கிரஸ் என்று இப்பொழுது இருக்கிறதே, அந்த பேராய கட்சி ஆட்சி, அதையெல்லாம் கண்டித்து ஐயா அவர்கள் தென்மொழியிலே எழுதினார்கள். அதற்காக ஐயா காலிகள் எல்லாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை என்று பக்தவச்சலம் அன்றைய முதலமைச்சர் மிகவும் அருவருப்பாக பேசி அடக்குமுறையை ஏவியதை கண்டித்து எழுதினார் பாவலரேறு. கண்டித்து எழுதியது மட்டுமல்ல, துண்டறிக்கைகளை அச்சிட்டு மாணவர்களிடையே கொடுத்து தமிழ்நாடு முழுக்க, குறிப்பாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பரப்பச் செய்தார். மாணவர்களுடைய அந்த எழுச்சிக்கான போராட்டத்திற்கான அடிப்படை காரணம் தென்மொழி என்று சொன்னால் மிகையன்று. ஆகவே அந்த காவல்துறை ஆட்சி மூலமாக பாவலரேறுவை சிறைபிடித்து 2 மாத கடுங்காவல் தண்டனை கொடுக்கிறார்கள். நான் வேலூரை தொடர்பு கொள்வதனால் இதையெல்லாம் சொல்லுகின்றேன். அவரை சிறைபிடித்து 2 ஆண்டுகள் 2 மாதங்கள் சிறை தண்டனை வழங்கிய பிறகு கடலூர் கிளை சிறையிலே 2 நாள் வைத்திருந்து வேலூர் சிறைக்கு கொண்டு வருகிறார்கள். வேலூர் சிறையில் தான் ஐயா அவர்கள் முதல் தண்டனை பெற்றது. அந்த கடலூர் கிளை சிறைச்சாலையிலே செந்தமிழ் தந்த சிறை என்று தென்மொழியிலே பாட்டு எழுதியிருக்கிறார். அதன் பிறகு வேலூர் சிறையிலே அடைபட்ட பொழுது பாவலரேறு 18 முறை சிறை சென்றிருக்கிறார். முதல் தடவையாக வேலூர் சிறையிலே, கடலூருக்கு அடுத்து வேலூருக்கு வரும்பொழுது அங்கே அந்த சிறையிலே சிறையகம் புக்க காதை என்ற பெரிய பாடலை எழுதியிருக்கிறார். எந்த ஒரு நிகழ்ச்சி வந்தாலுமே பாடல் எழுதிடுவார், குவித்து விடுவார். சிறிய பாடல் அல்ல, நீண்ட பாடல். அவருக்கு காய்ச்சல் வந்ததை கூட இலக்கியமாக்கி இருக்கிறார். காய்ச்சல் என்னை மேய்ச்சல் கொண்டது என்று. அப்படி அந்த சிறையகம் புக்க காதை, அதன் பிறகு அந்த சிலை மார்கழி மாதம், சிலை மாதம் காலையிலே திருப்பாவை போட்டு விடுவார்கள் கோயிலிலே. அது அவருடைய காதிலே விழுந்து அவர் தமிழ்ப்பாவை, செந்தமிழ்ப்பாவை என்று 30 பாடல்கள். அங்கே திருப்பாவை 30 பாடல்கள், திருவெம்பாவை 30 பாடல்கள், இங்கே செந்தமிழ்ப்பாவை 30 பாடல்கள் எழுதுகிறார். பெண்ணை எழுப்புகிறார். அவர்களும் பெண்ணை தானே எழுப்பினார்கள், இவரும் பெண்ணை எழுப்புகிறார். இப்படி தமிழ்நாடு இருக்கிறதே, தமிழ் இப்படி இருக்கிறதே, இந்திக்காரன் வந்து இந்தியை திணிக்கிறார்களே, சமற்கிருத வல்லாண்மை மேலோங்கி இருக்கிறதே, பிற மொழிகள் திணிப்புகள் இருக்கிறதே என்று ஒவ்வொரு பாட்டிலும் அருமையான பாடல்கள். அந்த 30 பாடல்களும் எப்படி திருப்பாவை இசையமைத்து பாடப்படுகிறதோ, திருவெம்பாவை எப்படி பாடப்படுகிறதோ அப்படி பாடியிருக்க வேண்டிய பாடல்கள்.
நாம் இன்னும் பணி செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த பாடலிலே பலவற்றை பெண்ணை பெருமைப்படுத்தி எழுப்பி சொல்கிறார். இரண்டு வரிகளை மட்டும் படிக்கிறேன். பெண்டிர் விழிப்புற்றால், பெண்டிர் விழிப்புற்றால் பேருரிமை வாயாதோ என்று பெண்களை பார்த்து பாடுகிறார் பாவலர். தொண்டிற் பெருந்தொண்டு தோகை அர்த்தம் தொண்டன்றோ, மறுபடியும் பெண்களை உயர்த்தி பாடுகிறார். கெண்டை விழியே கிளர்ந்தேலோர் எம்பாவாய், எழுந்திரும்மா தூங்காத. தீக்கை வடவர் திரிபுரையால் தீந்தமிழின் ஆக்கம் தடுப்பார், அவர் மொழிக்கே வித்திடுவார், இந்திக்கே சமஸ்கிருதத்துக்கே. போக்கை தடுக்க புறப்படுவாய், தூக்கம் கலைந்து துணிவேலோர் எம்பாவாய். தூர்த்த புகழெல்லாம் தொல்தமிழர் பாடெல்லாம் ஏர்த்தடங்கன் பாவையரால் மீண்டும் எழுந்த என்றே சீர்த்தி பெறுவீர். உங்களால் முடிஞ்சிச்சு, தமிழ் ஹிந்தி ஒழிஞ்சிடுச்சு, சமஸ்கிருத வல்லாண்மை ஒழிஞ்சிடுச்சுன்னு ஒரு புகழ் உங்களுக்கு இருக்கிறது என்று பெண்டிரை பார்த்து பேசுகிறார். அவருக்கு தெரிகிறது ஆண்களிலே இருக்கின்ற அளவுக்கு பெண்கள் இருக்கிறார்கள், சரிபாதி ஆண் பெண். ஆனால் இங்கே ஒவ்வொரு கூட்டத்திலும் பார்ப்போம், பெண்கள் மிகச் சிறு விழுக்காட்டிலே தான் வருகிறார்கள். அவர்கள் என்றைக்கு வந்து சம பங்கு வருகிறார்களோ அன்றைக்கு தான் நமது வெற்றி இருக்கிறது. அதற்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி ஒரு அருமையான பாடலை இயற்றிய ஊர் தான் இந்த வேலூர் சிறை. அது மட்டுமன்று, ஐயை என்ற ஒரு பாவியம் இங்கே இருக்கிறது. பாவியம் என்றால் தமிழ், காவியம் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஐயை அருமையான கதை. அதிலே மொழிப்போர் குறித்து ஐயா எழுதியிருப்பார். அந்த ஐயையோடு ஒன்றி இருப்பார். அந்த ஐயை தென்மொழியிலே வந்த போதெல்லாம் தென்மொழி அன்பர்கள் படித்துவிட்டு அவரோடே ஒன்றி இருந்தார்கள். தங்கள் பெற்ற குழந்தைகளுக்கெல்லாம் ஐயை பேர் வைத்தார்கள். பெண் குழந்தையாக இருந்தால், ஆண் குழந்தையாக இருந்தால் அதிலே வருகின்ற செம்மல் என்ற பாத்திரத்தின் பெயரை வைத்திருப்பார்கள். அது மட்டுமன்று, அதிலே அந்த ஐயை பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பாடநூலாக வைக்கப்பட்ட பொழுது பேராசிரியர்கள் சிலர் அவற்றை ஒரு உணர்வோடு பாடி அதை கேட்ட மாணவர்கள் அந்த உணர்விலே ஒன்றி ஐயாவுடைய எழுத்துக்களை படிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஐயை சிறையிலே தான் எழுதினார். அதன் பிறகு இரண்டாவது பகுதியை மீண்டும் ஒரு சிறைக்கு அடைபட்ட பொழுது எழுதினார். அது மட்டுமன்று, இங்கே ஐயா அவர்களுடைய ஆசான் பாவாணர் ஐயா, நம்மில் பலருக்கு தெரிந்திருக்காது, பாவாணரையா இங்கேதான் வாழ்ந்தார், காட்டுப்பாடியிலே வாழ்ந்தார். காட்பாடி என்று சொல்ல வேண்டாம், காட்டுப்பாடி என்பதுதான் சரியான சொல். காட்பாடி என்பது அப்படி வராது தமிழ். அந்த காட்டுப்பாடியிலே தான் அவருடைய தலைமை ஆசான். அவர் பாவாணரையா இவரை தலைமானாக்கர், நீ ஒருவன் தானப்பா தலைமானாக்கன் எனக்கு. அப்படி அவரை தன்னுடைய ஒரு ஆசிரியர் மாணவரிடையே எப்படிப்பட்ட உறவு தொடர்பு இருக்க வேண்டும் என்பதற்கு இருவரும் சரியான எடுத்துக்காட்டுகள். அத்தகைய காட்டுப்பாடியிலே தான் இங்கே வேலூர் சிறையிலே அவர் இருந்தார். ஆனால் அது வேறு காலம், இது வேறு காலம். அதன் பிறகு இந்த ஐயை மட்டுமன்று நாட்றம்பள்ளியிலே வேலூர் மாவட்டமாக இருந்தது. இப்பொழுது மாவட்டம் பிரிக்கப்பட்டு விட்டது. அதிலே தமிழ்நாடு பொது உடைமை கட்சி அருமைக்குரிய நம்முடைய கலியபெருமாள் ஐயா, அருமைக்குரிய நம்முடைய தமிழரசன் தோழர் இருவரும் அந்த ஓர் இந்திய புரட்சியை ஒதுக்கிவிட்டு தமிழ்நாடு புரட்சிக்கு வந்து தமிழ்நாடு பொது உடைமை கட்சி என்று அமைக்கப்பட்ட பிறகு அந்த கட்சியினுடைய தோழர் நாட்றம்பள்ளி வேலு என்பவர் வர்க்க எதிரிகளாக படுகொலை செய்யப்பட்டார். அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் கூறுவதற்காகவும் உண்மை நிலை அறிவதற்காகவும் தோழர் கலியபெருமாள் ஐயா, பாவலரேறு ஐயா, எஸ்.என். நாகராசன், பரமேஸ்வரன், மதிப்பிற்குரிய தோழர் பொழிலன் இவர்களெல்லாம் அந்த ஊருக்கு சென்றிருக்கிறார். அது இன்றைக்கு வேறு மாவட்டமாக ஆகிவிட்டது. இப்படி வேலூருக்கு பல சிறப்புகள் பாவலரேறு ஐயா ஒட்டி இருக்கின்றது. கடைசியாக நம்முடைய பொழிலன் அவர்களும் நானும் தமிழ் முகிலன் அவர்களும் மற்றும் பலரும் தமிழ்நாடு இளைஞர் பேரவை, மாணவர் பேரவை என்று தமிழ்நாடு பொது உடைமை கட்சி, தமிழ்நாடு விடுதலைப் படையினுடைய புற அமைப்புகளாக செயல்பட்டு கொண்டிருந்த காலத்திலே வேலூரிலே தமிழீழ அங்கீகரிப்பு மாநாடு ஒன்று நடத்த முற்பட்டோம். அதற்கு பாவலரேறு அவர்கள் வந்திருந்தார். அருமைக்குரிய சாலை இளந்திரையன், சாலினி இளந்திரையன்லாம் வந்திருந்தார்கள். ஆனால் அந்த மாநாடு தடை செய்யப்பட்டது. அப்பொழுதும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இதே வேலூரிலே சிறை செய்தார்கள். இப்படி வேலூருக்கும் ஐயாவுக்கும் நிறைய தொடர்புகள். அது மட்டுமன்று வேலூர் மாவட்டத்திலே பல கூட்டங்களிலே ஐயா அவர்கள் பேசியிருக்கிறார்கள். வேலூர் மாவட்டத்திலே நம்முடைய மதிப்பிற்குரிய குமர தன்னொழியன் அவர்கள் பாகாயம், மாசே தமிழ்மணி அவர்கள் மாத்தூர், சாத்தனூர் ஆறுமுகம் ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் இங்கே அடிக்கடி பாவலரேறை வரவழைத்து கூட்டங்கள் போட்டிருக்கிறார்கள்.
அந்த பெருமைக்குரிய இந்த வேலூரிலே 1965 சிறைப்பட்டார். இன்றைக்கு 2025 ஆண்டுகள், 60 ஆண்டுகள் முடிந்திருக்கின்றன. 60 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு அவருடைய எழுத்துக்களை உங்கள் முன் படைக்கின்றோம். அன்பு கூர்ந்து நீங்கள் அனைவரும் எவ்வளவோ செலவு செய்கின்றோம். இந்த எழுத்தளவுகள் நமக்கு அடுத்தடுத்து நம்முடைய இனம் விடுதலை பெறுகிற வரை தேவை. ஏனென்று சொன்னால் நாம் வரலாற்றை மறந்து விடுகிறோம். பக்கத்திலே செங்கம் என்று இருக்கிறது, நம்முடைய தோழர் செவ்வேள் அவருடைய ஊர் சவ்வாது மலை இருக்கிறது, ஏலகிரி மலை இருக்கிறது. இதெல்லாம் சங்க இலக்கியத்திலே இடம்பெற்ற இடங்கள். மலைவோடு கடாம் என்ற ஒரு அருமையான இலக்கியம், அந்த இலக்கியத்திலே குறிப்பிடப்பட்ட இடங்கள் அவையெல்லாம் நவீரமலை என்ற பெயரிலே. செங்கம் என்பது செங்கன்மா என்ற ஊர். பக்கத்திலே தொண்டை நாடு. இதெல்லாம் தொண்டை நாட்டிலே காஞ்சிபுரத்தை பற்றி பெரும்பாணாற்றுப்படை, அதற்கு பக்கத்திலே மரக்காணம் பக்கத்திலே இருக்கின்ற இடைக்கழி நாடு போன்ற பகுதிகள் சிறுபாணாற்றுப்படை. இதே வேலூர் பக்கத்தில் இருக்க ஆற்காடு, சங்கப்பாடல்களால் புகழப்பட்ட ஊர், நற்றிணையிலே வருகின்ற ஊர், அகநானூற்றிலே குறிப்பிடப்படுகிற ஊர், குறுந்தொகையிலே குறிப்பிடப்படுகின்ற ஊர். ஆற்காடு என்ற பெயரை தாங்கி சங்க புலவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஆற்காட்டை எங்கே ஆற்காடு, எங்கே ஆற்காடு, ஆற்காடு மாவட்டம் என்று இருந்தது. வரலாற்று சிறப்புமிக்க இன்றைய பிற்காலத்து வரலாறெல்லாம் படித்தோம்னா ஆற்காடு, ஆற்காடு, ஆற்காடு நவாப், இங்கே சிப்பாய் கலகம் 1706 கலகம், விடுதலை புலிகள் தங்கியிருந்த கோட்டை சிறை, திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் தங்கியிருந்த கோட்டை சிறை, இவ்வளவு பெருமைகள் உண்டு அந்த ஆற்காடுக்கு. இன்று இங்கே ஆற்காடு பெரிதாக இருக்கிறது, வடார்காடு தென்னார்காடு என்று பிரித்தார்கள். அந்த வடார்காடும் பெரிதாக இருக்கிறது என்று இன்றைக்கு 3 மாவட்டங்களாக பிரித்து ஆற்காடு என்ற பெயரில் ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், இப்படி நம்முடைய வரலாறுகள் துடைத்தெறியப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன, காணாமல் போகப்படுகின்றன. அவற்றையெல்லாம் கூட குறித்திருக்கிறார் ஐயா. மேலும் மேலும் நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்வதற்காக அன்பு கூர்ந்து பொறுத்து கொள்ளுங்கள். அத்தகைய இந்த வரலாற்று ஏடுகளை நாம் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு சென்று நம்முடைய இழந்த நம் உரிமைகளை பெறுவோம். அதற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.